வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் அன்னபூர்ணி தாயார் வச்சுருக்கோம்ல, அவங்களுக்காகவே மீஷோலேருந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அதை வந்து மூணு விதமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம அன்னலட்சுமி தாயார் அலங்காரம் பண்ணி பூஜையும் பண்ணியிருக்கோம். இதுதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸில் வந்து மீஷோலேருந்து வாங்கினேன் இல்லையா, சூப்பரான ப்ராடக்ட் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் லோட்டஸ்.
மேக்கிங் யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா?
இது என்ன யூஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, கேன்டீன்லாம் வச்சு ஏற்றக்கூடிய ஹோல்டர் இது.
சும்மா பக்காவாக இருக்கும்.
நான் ஆனால் நான் வந்து கிச்சனில் மூணு விதமாக வந்து அன்னபூர்ணிக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்த உடனே எனக்கு அதுதான் தோணுச்சு, அதனாலே நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூணு பீஸ் வந்து நூற்றி எழுபத்தெட்டு ரூபா அப்படின்னு வாங்கியிருக்கேன்.
அழகாக இருக்கும்.
ரொம்ப அழகாக வந்து சூப்பராக இருந்திருக்கு.
இப்போ மூணு பீஸு பேக்கிங்கே ரொம்ப சூப்பராக வந்துருக்கு.
பேக்கிங்லாம் ரொம்ப பக்காவாக வந்து சூப்பராக பார்சல் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தாமரைன்னு சொன்னாவே ஒயிட்டை விட பிங்க் கலரில் இருந்தால் தானே அழகு. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபேப்ரிக் பெயிண்ட் எடுத்திருக்கேன் பிங்க் கலரில். இந்த ஒயிட் கலர் லோட்டஸை வந்து பிங்க் கலராக மாற்ற போகிறேன். அதனால் சூப்பராக வந்து நான் பெயிண்ட் பண்ணிடுறேன். பெயிண்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் வந்து நம்ம அன்னலட்சுமி தாயாரை வந்து அமர்த்த போகிறோம். எப்போதுமே அன்னலட்சுமி தாயாரை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அதனால் இப்போ நான் அவங்களுக்காகவே இந்த லோட்டஸ் வந்து தாமரை வந்து ரெடி பண்ணிட்டேன். அழகாக வந்து பெயிண்ட் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளுடைய அன்னபூரணி. ரொம்ப குட்டியாக அழகாக இருப்பாங்க. கையில் வந்து அன்னக்கரண்டி, தங்க அன்னக்கரண்டி வச்சுருப்பாங்க. அழா அழகா குறையாத அன்னக்கரண்டி. இது வந்து நான் மதுரையில் வாங்கினது. இப்போ இதில் வந்து தாமரையில் பச்சரிசி நிரப்பி அதில் வந்து நம்ம அன்னபூரணி அமர்த்தலாம். நெல் இருந்தால் கூட நெல் வைக்கலாம், ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் புழுங்கரிசி மட்டும் வச்சிடக்கூடாது. அவங்களுக்கு வந்து சூப்பரான குட்டியாக வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், அதையும் வந்து அவங்களுக்கு போட்டு விட்டுறலாம். அழகாக அந்த மாறாப்பு இருக்கலையா, அந்த துணியை எடுத்து மேலே வந்து அவங்க கழுத்தை சுற்றி ரெண்டு மாறாப்பும் மறைக்கிற மாதிரி அழகாக வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த கரண்டியும் மறைச்சிடாமல் கரண்டிக்குள்ளே துணி கொடுத்து இதை வந்து நான் இப்படி போட்டு விட்டுட்டேன். அழகாக போட்டாச்சு. அதே மாதிரி கீழே பாவாடையும் வந்து அழகாக கட்டி விட்டுறலாம். இந்த பாவாடை ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து டைட்டாக கட்டி விட்டாச்சு. ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம ஹைட்டு கொடுக்கறதுக்காகவே இந்த விளக்கு எடுத்துகிட்டு நான் கோல்டு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். மண் அகல் விளக்கு எடுத்துகிட்டு இது வந்து இது மேலே வந்து நம்ம அந்த தாமரையை வச்சு அன்னபூர்ணியை வைக்கும்போது நல்ல ஹைட் கொடுத்தா அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ நம்ம அன்னலட்சுமி தாயாருக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுக்கலாம். கீழே அந்த கோல்டு பெயிண்ட் பண்ணோம் இல்லையா, அந்த விளக்குலேயுமே பச்சரிசி வ வச்சு அது மேலே வந்து தாமரை வச்சு அதில் பச்சரிசி நிரப்பி நம்ம அன்னலட்சுமி தாயாரை வந்து அது மேலே அமர்த்தியிருக்கோம். ஹைட் கொடுத்தனால பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பாவாடையெல்லாம் நல்லா விரிஞ்சு ரொம்ப அழகாக இருக்கும். அன்னக்கரண்டி எப்போதுமே எம்டியாக வைக்காமல் ரெண்டு பச்சரிசி போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. குட்டியாக மாலை வாங்கியிருக்கேன், அதையும் வந்து அவங்களுக்கு போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ சுவாமி வந்து ரெடி ஆயிருச்சு. அவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். கிச்சனில் இந்த இடத்துல தான் நான் வச்சுருப்பேன். இந்த இடத்த வந்து நம்ம நல்லா ஈர துணி வச்சு க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம்.
இந்த ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா நானே ரெடி பண்ணது அன்னலட்சுமி தாயாருக்காக. வேஸ்ட்டு காலனர் அட்டை எடுத்து அது மேலே வேஸ்ட்டு கிளாத், அதாவது யூஸ் பண்ணாத கிளாத்து, ஆனால் வேஸ்ட்டு கிளாத்தை வந்து வச்சு கவர் பண்ணியிருக்கேன். கால் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ பேப்பர் ரோல் இருக்குல்ல, அதோடைய எம்டி காலை வந்து வச்சுருக்கேன். பிளாக் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் மேட் வந்து போட்டு விட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தெர்மாகோல்டு ஷீட் எடுத்து அதில் வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒயிட் கலரில் கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நடு சென்டரில் வந்து நம்ம கோல்டு பெயிண்ட் பண்ணோம்ல, அந்த விளக்கை எடுத்து வச்சுருக்கேன். இதே மேலே வந்து நம்ம தாமரையை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது மேலே வந்து அஞ்சு ரூபா காயின் அல்லது ஒரு ரூபா காயின் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமி சிலையை வைக்கணும். நான் வந்து ஒரு ரூபா காயின் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம பச்சரிசியில் வந்து அழகாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம சாமி சிலையை வந்து எடுத்து அமர்த்திடலாம். எப்போதுமே இந்த மாதிரி குட்டி குட்டி சாமி சிலைகளுக்கெல்லாம் பூ வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்னுடைய வீடியோலலாம் நான் நிறையா சொல்லியிருப்பேன். நான் வந்து பூ வைக்கிறதுக்காக கொண்ட ஊசி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி குட்டி சாமி சிலைக்கு கொண்ட ஊசியை வந்து பின்னாடி பச்சரிசியில் வந்து சொருகி வச்சிடலாம் சாமி சிலைக்கு பின்னாடி. இப்போ அந்த கொண்ட ஊசிக்கும் சாமிக்கும் நடுவில் வந்து பூ வச்சு விட்டோம்னா ரொம்ப அழகாக நின்றுக்கும். இது மாதிரி ஒரு பூவாக இருந்தாலும் சரி, இல்லை மொத்தமாக மல்லிகைப்பூவெலாம் கட்டி வைக்கிறோம்னா அழகாக விழு விழுகாமல் நின்றுக்கும் நம்ம எடுக்கிற வரைக்கும். நான் இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுவாமி வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் வந்து ஒரு அழகுக்காக மண் பொம்மை வந்து வச்சுருப்பேன். தலையில் நீர் குடம் சுமந்து வர்ற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா பாசிட்டிவாக அழகாக இருக்கும். அது மேலேயும் வந்து நம்ம பூ வச்சு விட்டுறலாம். ஏன்னா வந்து குடம் எம்டியாக இருக்கு இல்லையா, இப்போ பூ வச்சதும் அந்த பெண்கள் வந்து பூ குடம் சுமந்து வர்ற மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இது அழகுக்காகவே ரெண்டு பக்கமும் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அழகாக விளக்கு எடுத்து வச்சிடலாம். நான் வந்து மண் அகல் விளக்கு யூஸ் பண்ணுறேன். குத்து விளக்கு மாதிரி இருக்குமே ஐந்து முகம் விளக்கு, அந்த விளக்கு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அழகாக அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப நாள் வந்து வருத்தமாக இருந்துச்சு அன்னலட்சுமி தாயார்கிட்ட வந்து உருளி வைக்கலையே அப்படின்னு. ஏன்னா நம்ம வீட்டில் சுற்றி சுற்றி அங்கங்கே உருளி இருக்கும், ஆனால் இந்த இடத்துல உருளி வைக்க இடம் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ தான் அந்த வருத்தம் போயிருக்கு எனக்கு. ஏன்னா அழகான தாமரை உருளி வந்து கிடச்சிருக்கு எனக்கு. அழகாக தண்ணி ஊற்றி அதில் வந்து பூக்கள்லாம் போட்டிருக்கேன். நடுவில் வந்து இந்த ரோஜா இதெல்லாம் போடவும் ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்துச்சு. உருளி வைக்கவும் இந்த இடத்துக்கே தனி அழகு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அழகாக வந்து இந்த ரெண்டாவது தாமரையும் உருளியாக வந்து யூஸ் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இந்த இடமே வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சுவாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு தீப தூபம்லாம் காமிச்சுக்கலாம். எப்போதுமே நம்ம பூஜை அறையில் தீப தூபம் காட்டும் போது வீடு ஃபுல்லும் காட்டுவோம் இல்லையா, அப்போ மறக்காமல் கிச்சனுக்கும் காட்டுறது ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து மெயினாக வந்து சாம்பிராணி காட்டுறது ரொம்பவே நல்லது. நான் எப்போதுமே கிச்சனுக்கு வந்து ச ஃபுல்லுமே சாம்பிராணி காமிச்சிருவேன். அதேமாதிரி கீழே வந்து நம்ம சுவாமி ச கீழே வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு ஜாடியில் நிறச்சி வச்சுருப்பேன். எப்போதும் அதில் நிறைஞ்சிருக்கும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுருக்கேன். இடிகளுக்குமே நான் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு அதுக்கு நம்ம வந்து சாம்பிராணிலாம் காமிச்சுக்கலாம். இப்போ மூணாவதாக நம்மளுடைய வெள்ளை தாமரையில் அழகாக வந்து ஒரு கப் சாம்பிராணி வைக்கிற ஹோல்டராக யூஸ் பண்ணியாச்சு. இது ஆக்சுவலாக வந்து நம்ம கேண்டில்லாம் ஏற்றி வைக்கக்கூடிய ஹோல்டர். நான் வந்து இந்த மாதிரி மூணு விதமாக யூஸ் பண்ணியிருக்கேன்.
சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் நான் வந்து சிம்பிளாக கும்பிட்றதுனால ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ அழகாக வந்து தீப தூபம்லாம் காமிச்சாச்சுல, சாமிக்கு கற்பூர ஆரத்தி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அன்னலட்சுமி தாயாரை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அன்ன தரித்திரம் நீங்கு குறைவில்லாத அன்னத்தை தரக்கூடியவங்க அன்னலட்சுமி தாயார். அவங்கள வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம ஓடி ஓடி உழைக்கிறதே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். மூணு நேரம் நல்ல உணவு நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்படுறோம். அப்போ அன்னலட்சுமி தாயாரை அலங்கம் வணங்கும் போது நம்மளுக்கு குறைவில்லாத அன்னத்தை தருவாங்க. நிறைய பேர் இப்போ வந்து சின்ன சின்ன சாமி ஃபோட்டோ சிலைகள்லாம் வச்சு சமையலறையில் வழிபாடு பண்ணுறோம். ஆனாலும் சிலருக்கு வந்து டவுட்டாகவே இருக்குது, வச்சு கும்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு. எல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்து தாங்க இருக்குது. நம்ம வந்து நான்வெஜ் சமைக்கிறோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அன்னைக்கு வந்து சாமியை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு எல்லாம் நான் சமைச்சு சாப்பிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு சாம்பிராணியை போட்டுட்டு அழகாக வந்து அன்னலட்சுமியை கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அள்ள அள்ள குறையாத அச்சய பாத்திரம் வச்சுருக்க தாயாரை நம்மளுடைய கிச்சனில் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்புங்க. நம்ம அன்னலட்சுமின்னு சொன்னாவே காசி தான் ரொம்ப விசேஷம். அவங்க வந்து ஒரு கையில் அச்சய பாத்திரமும் ஒரு கையில் தங்க கரண்டியும் வச்சு அள்ள அள்ள குறையாத அச்சய பாத்திரம் வச்சுருக்க தாயார் அவங்கள வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.